வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் PK. என்று நாங்கள் இந்த காணொலியில் என்ன காண இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரவலை எவ்வாறு வளைக்கிறார்கள் என்பதை பற்றிய விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த காணொலிக்கு போவதற்கு முன்பாக நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் PK channel, PK Vlog என்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். ஓகே, இப்போ நாங்கள் காணொலிக்கு போகலாம். இதில் ஒருவருக்கு 200 ரூபா 300 ரூபா தான்.
போட்டு இழுப்போம் ஒன்று. இதுதான் நல்லா ரிவர்ஸ் மாதிரி.
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அண்ணாக்கள் கரவலையை போடுறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். இப்போ தற்போது இந்த போட்டையானது கடலிலே இப்போ இறக்கி வலையை போட ஆரம்பிப்பார்கள். மேலும் காணொலியை காணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஐயாட்ட வந்து கரவலையிட்ட ஒரு பக்க பகுதியான கயிறை கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அப்படியே இந்த பக்கமாக போயிட்டு கரவலையை போட்டு இந்த பக்கமாக போட்டு வளைச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். போட்டுட்டு அப்படியே அந்த பக்கமாக வந்து இந்த கரையில் இறங்குவாங்க. பார்த்தா தெரியும், இந்த கரவலையை வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. வலையை அப்படியே ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கமாக வர இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ரோல் கம்பன் அளவு கடலில் போட்டுட்டு தான் இந்த வலையை போடுறாங்க. வந்து ஐயா பார்த்தீங்கன்னா இழுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இதில் வலையில் முன்னுக்கு வந்து மடின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. இந்த மடியானது கடலில் போடப்பட்ட பின்னர் தான் அந்த கயிறை வந்து இழுப்பாங்க. அது வரைக்கும் சும்மா தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ இழுக்க மாட்டார். இழுக்கும்போது அந்த காணொலியை போடுறேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மடியானது கடலில் போடப்பட்டு கொண்டிருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இந்த விலையை மடியானதை போட்டு எதுக்காக இழுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விலையை இழுக்காட்டி வந்து அந்த விலை முறுகிடும். அதுக்கப்புறம் வர மீன்கள் உள்ளே போகாது, வெளியே போயிடும். அதுக்காக தான் அதை போட்டு இழுக்கிறாங்க. மணி போட்டு முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்கள். இந்த தொழிலானது வந்து ஒரு 5-6 பேரை வைத்து செய்கிறது மிகவும் கடினமான வேலை. குறைந்தது 8 பேராச்சும் வேணும். அதுவும் அந்த கடல் அடி நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் 10-12 பேராச்சும் வேணும். இல்லைன்னா கரவலை வளைக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் கடலை விட்டு முடிஞ்சுது. இப்போ அவங்க கம்பான் மூலமாக தான் பெற போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணா பார்த்தீங்கன்னா தெரியும், கம்மனை எறிஞ்சிக்கிட்டு வராரு. கொஞ்சம் கொஞ்சமாக இலக்கினா அது கொஞ்சம் உயிருக்கு ஆபத்தாக போயிடும். அதனால கம்மனை எறிஞ்சிக்கிட்டு வராரு. இப்போ வந்த உடனே இந்த கரவலை இழுக்கணும், இல்லைன்னா அதில் இருக்கிற பேருகளில் வந்து கொழுவிடும். அதனால் அண்ணா அவசரமாக இழுத்துட்ருக்காரு. போட்டை கூட என்ன இழுக்கல பாருங்க. பார்த்தா தெரியும் அண்ணாக்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போட்டை இழுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக மேலே இழுக்கல. எதனாலன்னு சொன்னீங்கன்னா இந்த இன்னொரு தடவை கடலில் போட்டு இழுக்கிறதுக்கு நிற்கிறாங்க. அதனால தான் மேலே இழுக்கிறேன். இப்போ அண்ணாக்கள் எல்லாரும் இந்த கரவலையை போட்டு இழுக்க போகிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி போடுறாங்க. அண்ணா என்ன மாதிரி அண்ணா இந்த உருக்கேறு போடுறது? இதுதான் வந்து உருக்கேறு இது போட்டு இழுத்தா தான் பலமாக இழுக்கலும்.
ஆனால் இப்படித்தான் போட்டுட்டு இப்படி ரெண்டு சுற்றி சுற்றி போட்டு உட்காந்து இழுக்கணும் கொஞ்சம். இதுதான் நல்லா ரிவர்ஸ் கம்பெனி.
ரிவர்ஸ் கம்பெனின்றது வந்து கரவலையே தான் சொல்கிறாங்க ரிவர்ஸ் கம்பெனின்னு சொல்லி.
பள்ளத்துக்கு கிடந்தாலே அன்றைக்கு பிடிக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் இப்போ ரெண்டு பக்கமும் இழுத்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு சைட் வந்து அப்படியே கடலுக்கு போயிட்டு அப்படியே வளைஞ்சு வருது. அதில் இன்னொரு சைட்டில் இஞ்சாலையும் கொஞ்சம் அண்ணாக்கள் தூக்கினோம். பார்த்தீங்கன்னா இங்கே 4 பேர் இருக்கோம். ஸோ இந்த பக்கம் வந்து 5 பேர் இருந்து இழுத்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வயசான ஐயாக்கள்லாம் கஷ்டப்பட்டு இருந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இழுப்பாங்க, அங்கால இழுக்க முடியாது. ஏன்னா அங்கே முட்கள் நிறைந்த இடங்களாக இருக்குது. அதனால் குறிப்பிட்ட அளவுக்கு இழுத்துட்டு விட்டுட்டு வந்து முன்னால் பிடிச்சி இழுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அந்த 3 ரோல் கம்பானெல்லாம் இழுத்து முடியுது கிட்டத்தட்ட. இந்த பார்த்தீங்கன்னா விலை வருது. இந்த விலையில பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சது இந்த கம்பனெல்லாம் அவுட்டுருவாங்க. அப்புறம் இங்கே நிற்கிற ஆட்கள் எல்லாரும் கிட்ட கிட்ட வந்துடுவாங்க. மேலும் தொடருங்கள், காணொலியை காணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் இழுக்கிறவங்க கொஞ்சம் இலவான முறையில் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலம் கொடுத்து இழுத்துட்டு இருக்காங்க. என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து கரவலை வந்து வரவில்லை இன்னும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விலையான வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விலையான வரவில்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பலமாக இழுத்து இந்த பக்கத்தை கொஞ்சம் பெற வைக்க பார்க்குறாங்க. அதுக்காக தான் பலத்தை கொடுத்து இழுத்து கொண்டிருக்கார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனால் கிட்டேருந்து இழுத்து கொண்டிருக்காங்க. இந்த கரவலையை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அதை வளைத்து போட்டு கொண்டிருக்கார்கள். பார்த்தா தெரியும், இது ஒரு அளவுலேருந்து தான் இழுக்கிறார்கள். சில நேரம் இந்த இடத்திலிருந்து கூட இழுக்க வாய்ப்பு இருக்கிறது. அது கடலின் நிலைமையை பொறுத்து இருக்கிறது. கடல் உவட்டானது கொஞ்சம் குறைந்த அளவு வருமா இருந்து, கடல் அலையானது ஒரு குறைந்த அளவில் வருமாக இருந்தால் கொஞ்சம் பக்கத்தில் வைத்து இழுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் இது கொஞ்சம் அதிக அளவில் காற்று அடிக்கிறபடியாக கொஞ்சம் அண்ணா தூர தூர வைக்க வேண்டியதாக இருக்குது. வெள்ளனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் ஒரு பக்கம் கூட குறையத்தான் இருந்தார்கள். இப்போது பார்த்தீங்கன்னா சமனாக இருப்பார்கள். ஏன்னு சொன்னால் அந்த பக்கத்தை வந்து முதலாக வேகமாக இழுக்க வேண்டும். அதனால் வந்து ஒரு பக்கம் வந்து இழுக்க வேண்டிய பகுதியில் அதிகமான ஆட்கள் இருப்பார்கள். இப்போ சமனாக விலை சமப்படுத்தப்பட்டதன் பின்னர் சமனான ஆட்கள் இருந்து தான் இழுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு பக்கமும் ஒரே அளவான ஆட்கள்லாம் இருந்து இழுப்பாங்க.
நீங்கள் காணும் இந்த காணொலியானது ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காணொலியில் அருமையான காட்சிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதை தொடர்ந்து பாருங்கள். என்னன்னு சொன்னால் இதில் வலைக்குள் இருக்கும் மீன்கள் அருமையான முறையில் தெரிகிறது. தெரிகிறது என்பதை விட தென்படுகிறது. உங்கள் சுத்த தமிழிலே தென்படுகிறது என்று சொல்லலாம். மேலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருங்கள். அருமையான காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலை எப்படி இருக்குதுன்னு ஒரு ஷேப்பில் இருக்குது, என்ன ஷேப்பில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து என்னட்ட இருக்கிற அவ்வளோ குவாலிட்டியான ட்ரோன் கிடையாது. அதனால் கொஞ்சம் அதிகமான ஒரு ஸ்டக்கை நீங்கள் ஸ்டக்குக்கு வந்து எனக்கு தமிழ் தெரியவில்லை, அதை ஸ்டக்குன்னே வைத்துக்கொள்ளுங்கள். அது வந்து எனக்கு தெரியவில்லை, அது ஓவராக இருக்கிறது. அதை கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுறது, ஏதாச்சும் பண்ணிக்கொள்ளுங்கள். இது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு வளைவு வடிவில் இருக்குது, ஒரு முக்கோண வடிவு கிட்டத்தட்ட என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது புள்ளி புள்ளியாக என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்லி புனைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பச்சை கலரில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான் விலை. இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது செலவான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செலவாயில் மீன்கள் தெரிகிறதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வாறு சுருங்கி வந்து விட்டதுன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய கரவலை எவ்வளோ சின்னனாக சுருங்கி வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலையானது கிட்ட வந்துடுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அண்ணாக்கள் ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டிருக்கணும். விலை ஆனது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரையாக வந்துட்டுன்னு தெரியும். இந்த அந்த இதில் பெரிய காவி மாதிரி மஞ்சளாக இருக்கிறது தான் அது வந்து மடி வந்து மடி என்றும் செலவாயின்னு சொல்லுவாங்க. அதை சொல்லி அதுக்கு உள்ளாக தான், அதுக்கு உள்ளூடி தான் மீன்கள் உள்ளே போகும். தமிழ் வர மாட்டேங்குதுடா. பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் அதை இந்த செலவா என்பது வாயை வந்து மூடுற மாதிரி விலையை இழுத்து மூடுறாங்க. இனிமேல் அதுக்குள்ளே போன மீன்கள் வெளியே வர முடியாது.
அதான் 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 போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் மீன்கள் வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் மடின்னு சொல்லுவாங்க. இந்த துண்டு பகுதியை இந்த இடத்துல இருந்து சொல்லுவாங்க மடி. பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு மீன்கள்லாம் வந்திருக்குது. இதில் ஒருவருக்கு 200 ரூபா 300 ரூபா தான் இன்றைக்கு உழைப்பு வரும். என்ன ஒரு கஷ்டமான ஒரு தொழில்னு பாருங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு. ஓகே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.